Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு July மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். நம்ம இன்ட்ரோவில் ஒவ்வொரு மாதமும் அந்தந்த மாதத்திற்குரிய கிரகங்கள் என்ன ஸ்பெஷலாக தரப்போகுது, ஒரு ஸ்பெஷலான ஒரு யோகா அமைப்பில் கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்கோம். இன்ட்ரோ ரொம்ப நீண்டுக்கிட்டே போனால் அதை ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னா, செவ்வாய் குருவோட சேருது. செவ்வாய் கிரகம் குருவோட இணையும் போது அந்த யோகத்துக்கு பேரு குரு மங்கள யோகம். அதாவது செவ்வாயால நமக்கு அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு இந்த தசை இந்த மாதம் ரொம்ப யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த குழந்தைக்கும் குருமங்கள யோகம் செயல்படும். அந்த குழந்தை எந்த நட்சத்திரம், என்ன ராசி, என்ன லக்னத்துல பிறந்தாலும் செவ்வாய் தசையோ குரு தசையோ நடக்கும் பொழுது செவ்வாயோட காரகத்துவமான ரியல் எஸ்டேட், மருத்துவம், விளையாட்டுத்துறை, அதிகாரம், இந்த அமைப்புல மிகப்பெரிய நன்மைகள் செவ்வாய் தசையிலையும் குரு தசையிலையும் அந்த குழந்தைக்கு நடக்கும். இப்பவும் செவ்வாயோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அதிகபட்சமான நன்மைகள், தொழில் லாபம், தொழில் நல்லா நடக்கிறது, தொழில் விருத்தி, இது எல்லாமே நடக்கும். மேசம் மேசராசிக்கு ஏற்கனவே கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமான இடத்துல அமர்ந்திருக்கு. இந்த மாதமும் அதுவே கண்டினியூ ஆகுது. இந்த மாதம் இன்னும் பெட்டரா இருக்க போகுது. எப்படின்னா, மாத ஆரம்பத்துல உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி ஸ்தானத்துல இருக்கார். உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வலு. நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்க. உங்களால ஆகாத காரியம் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். நீங்க எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய ராசி அதிபதி July பன்னிரெண்டாம் தேதி இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இரண்டாம் இடம் சுக்கிரனோட வீடு, அது ஒரு சுப வீடு. அங்க குரு அமர்ந்திருக்கிறார். குரு மிகப்பெரிய சுபர் இல்லையா, உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி. அந்த குருவோட உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இணையிறது மிகப்பெரிய சிறப்பான அமைப்பு. தன வீட்டுல செவ்வாய் இருக்கிறது, சுபத்துவமா இருக்கிறது, குருவோட சேர்ந்து இருக்கிறது, அதுவும் சுப வீட்டுல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறது மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு. இது வரைக்கும் எந்த வேலையுமே எங்களுக்கு இல்லை, வேலையே கிடைக்கல, தொழிலே நடக்கல, உங்களுக்கு ஆறு எட்டு தசாபுக்தி நடந்துட்டு இருக்கு, எல்லாமே பிரச்சனை தான், கஷ்டம்தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இந்த மாதம் கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில பண வரவுக்கு ஏற்பாடாகும். அதாவது உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பா இருக்கும்.
ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி எந்த இடத்துல போய் அமர்றாரோ அந்த இடத்தோட பலன்களை கவர்ந்து உங்களுக்கு தருவார். அதனால இந்த மாதம் பொருளாதாரம், குடும்ப அமைப்பு, உங்களுடைய வாக்கு வன்மை இது எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. சூரியனும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்துல இருக்காங்க. July ஏழாம் தேதி சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால என்ன பலன்? தனாதிபதி நாலாம் இடத்துல போய் அமர்றார். நாலாம் இடங்கிறது வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு இடம். இப்ப நீங்க வீடு சம்பந்தமா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது வாகனம் சம்பந்தமா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. வீடு சம்பந்தமானா வீடே தான் கட்டணும்னு அவசியம் இல்லை. வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணலாம், வீட்டுக்காக கதவு பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வீடு சம்பந்தமா பண்ணிட்டு இருக்கீங்க. வாகனம் சம்பந்தமா வாகன உதிரி பாகங்கள் விற்கலாம், நீங்க மெக்கானிக்கா இருக்கலாம், ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலம் இந்த மாதம் ஒரு நல்ல தனலாபம் உங்களுக்கு ஏற்படும். சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூணு கிரகங்களும் July பதினஞ்சாம் தேதிக்கு மேல பத்தாம் இடத்தை பார்க்குது, உங்களுடைய தொழில் ஸ்தானம். பத்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறது. அதனால அதாவது உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தனாதிபதி சுக்கிரன் பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. தொழில் மூலம் உங்களுக்கு வருமானம் வருங்கிறத குறிக்கிற ஒரு அமைப்பு. சூரியன் வந்து ஐந்தாம் அதிபதி, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அவரும் பத்தாம் இடத்தை பார்க்கறது ஒரு தொழில்ல ஒரு அதிர்ஷ்ட நிலைமை ஏற்படுறதை குறிக்கிறது. ஏற்கனவே சொல்லியிருக்கு, பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கு, லாபஸ்தானத்துல சனி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். இப்ப சனியும் வக்ரம் ஆயிடுச்சு இந்த மாதம். வக்ர சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. அதை பத்தி வீடியோ வந்து சனி வக்ர பயிற்சி மேசராசிக்கு தனியா போட்டிருக்கு, அங்க பாருங்க. சனி வக்ரமானதுனால மேசராசிக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு அதுல விரிவா உங்களுக்கு சொல்லியிருக்கு. ராகு கேதுக்கள் ஆறு பனிரெண்டுல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துற அமைப்புல ராகு இருக்கார். கேதுவும் ஆறாம் இடத்துல இருக்கிறது, அது கன்னியா கேதுவா இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். குருவும் இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடத்துல தனத்தை கொடுக்கிற ஒரு அமைப்புல இருக்கார். அதனால மேச ராசிக்கு இந்த ஒரு வருடமும் மிகப்பெரிய தன லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல ஏற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். பொருளாதாரம் தானே இப்ப முக்கியம். பொருளாதார முன்னேற்றங்களை குரு உங்களுக்கு தருவார். குரு வந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்கிறார். ஆறாம் இடங்கிறது கடன் ஸ்தானம், வம்பு வழக்கு இதெல்லாம் உடைய ஸ்தானம் தான். கொஞ்சம் கடன், சுப கடன்கள் வாங்குற ஒரு அமைப்பு ஏற்படும். கொஞ்சம் எதிர்ப்புகளும் ஏற்படும். கொஞ்சம் சின்ன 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 நோய்களும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதம் ஆறாம் அதிபதி புதன் வந்து உங்களுடைய நாலாம் இடம், அதாவது சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார்.
அப்படி இருக்கும்போது உங்களுடைய உடல்நிலையில நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா ஆறாம் அதிபதி நோயை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நாலாம் இடத்துல அமர்றது தவறு. சிறு சிறு உடல் உபாதைகளை கொடுக்கும். சின்ன சின்ன உப உடல் உபாதைகள் தான் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வலுவா இருக்கார். உங்களுக்கு மற்ற எல்லா கிரகமும் ரொம்ப வலுவா இருக்கு. நல்ல நிலைமையில நன்மைகளை தரக்கூடிய இடத்துல இருக்கு. அதனால இதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நன்மைகள் ஏற்படும். நீங்க வெளியூர் போகணும், வெளிநாட்டு வெளிநாட்டுக்கு போகணும், படிப்புக்காக போகணும், இல்லை வேலைக்காக போகணும்னாலும் அந்த வாய்ப்புகளை குரு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு தொழில் அமைப்புக்கு. பத்தாம் இடத்தை குருவும் பார்க்குது, சுக்கிரன் பார்க்குது, புதன் பார்க்குது, சூரியன் பார்க்குது. இந்த நாலு கிரகங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி இந்த மாதம் அமோகமா இருக்கும் மேசராசிக்கு. குடும்ப அமைப்பும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு இருக்கார், குடும்பஸ்தானத்துல ரொம்ப நல்ல அமைப்பு. திருமண யோகமும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு வந்து குடும்பத்தை அமைச்சு கொடுக்குற சுச்சுவேஷன்ல இருக்கார். குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். அதாவது குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் தான் நன்மையை தரும்னு சொல்லுவாங்க. ஆனா குரு இருக்கிற இடமும் இரண்டாம் இடம் வந்து குருவுக்கு நல்ல இடம். தனாதிபதி, அதாவது தனத்துக்கு காரகன் குரு. உங்களுக்கு பணம் வேணும்னா குரு குரு தான் அதை கொடுக்கணும். சுக்கிரனும் பணத்தை தருவார், ஆனா குரு தான் தனத்துக்கு அதிபதி. அந்த கிரகம் தன வீட்டிலேயே இருக்கிறது நல்ல அமைப்பு. திருமண வாய்ப்புகளும் இந்த மாதம் வரும். குழந்தை பாக்கியத்திற்கு என்ன நிலைமை? உங்களுடைய சூரியன், அதாவது அதிர்ஷ்டஸ்தான அதிபதி, ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து மூன்றாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் இருக்கார். மூன்றாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் இருந்தாலும் சனியோட பார்வை ஐந்தாம் இடத்துக்கு விழுது. அது வந்து குழந்தை பாக்கியத்திற்கு கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்துற அமைப்பு தான். ஆனா சனி வக்ரம் ஆகிறதுனால சூரியனும் சுபத்துவமா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்திற்கு இருந்த தடைகள் விலகி குழந்தை பாக்கியம் ஏற்படும் உங்களுக்கு. அடுத்ததா மாணவர்களுக்கு படிப்பு. படிப்புக்குரிய கிரகம் புதனும் நாலாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய நாலாம் இடம் அதிக சுபத்துவமா இருக்கு. படிப்புனாலே நாலாம் இடத்தை எடுத்துக்கோங்க, புதன் கிரகத்தை எடுத்துக்கோங்க. அந்த இரண்டு நிலைமையையும் வச்சுதான் உங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். இப்ப நாலாம் இடம் புதன், சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் அமர்ந்து படிப்புக்கான சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துது. படிப்புக்குரிய கிரகமும் நாலாம் இடத்திலேயே அமர்றது மிகப்பெரிய யோகம். அதனால மேச ராசிக்காரர் மாணவர்கள் மிகப்பெரிய அளவுல கல்வியில் நன்மையை பெறும் மாதம் தான் இந்த July மாதம். இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இந்த July மாதம் ஒரு அமோகமான மாதமா தான் இருக்க போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.